எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு பாடம் 4 குர்ஆன் ஓதுவோமா பார்ப்போமா? எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஈது கொண்டாடி இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு பாடத்தில் அதாவது ஒவ்வொரு எழுத்தாக 4 எழுத்தை வந்து நான் குரானில் இருக்க, அதாவது 29 எழுத்துக்களில் 4 எழுத்தினுடைய உச்சரிப்பை வந்து லாஸ்ட் பாடத்தில் நம்ம பார்த்தோம். அதே போல் இன்னைக்கு அதை தொடர்ந்து 3 சேர்த்து 7 எழுத்துக்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து நான் மறுபடியும் விட்ட இடத்திலிருந்து தொடராமல் மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து தொடர்கிறேன் என்றால், டெய்லி வந்து நம்ம அதை பார்க்கும்போது அந்த எழுத்துக்கள் அதாவது மறக்காது பாருங்களேன். திருப்பி திருப்பி அதை சொல்லும்போது தொடர்ச்சி நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன், அதனால வேண்டி நான் அதை மறுபடியும் மறுபடியும் கொடுக்கின்றேன். அதே போல் அலிஃபுங்கிறது வந்து ஒரு துணைக்கால் தான். அந்த துணைக்காலை வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இல்லையா? அந்த துணைக்காலை எந்தெந்த இடத்துல இந்த எழுத்துக்கள் நம்ம 7 எழுத்து இன்னைக்கு பார்க்க போகிறோம்ல, அந்த 7 எழுத்துலையும் எப்படி அந்த துணைக்கால் பயன்படுதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் கொடுத்துட்டு வரேன், பார்த்துக்கோங்க. அதே போல் சிங்களத்திலேருந்து ஒருத்தர் மெசேஜ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் என்னால் உங்களுக்கு உதவ முடியுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் நான் தொடர்ந்து நான் கொடுப்பேன். எனக்கு எப்போல்லாம் டைம் ஃப்ரீ டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எனக்கு டைம் இருக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா ரமதானில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் முடியல. இதுக்கு மேலே நான் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். நாம் தொடர்ந்து அந்த உச்சரிப்புகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமேல அல்ஹம்துலில்லாஹி சூரா நம்ம பார்க்க போகலாம்.
அரபி எழுத்துக்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல் எழுத்து இந்த ஸ்ட்ரெச்சிங்காக, நீட்டுதலுக்காக பயன்படுத்தக்கூடிய அலீஃப். அடுத்தது ப, லைட் லெட்டர் ப. இப்படி எழுதி கீழே ஒரு புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, ப. அதே மாதிரி எழுதி மேல் பகுதியில் ரெண்டு புள்ளி வச்சோன்னா அது த, த, த. இதுவும் லைட் லெட்டர். அதுக்கப்புறம் அதே மாதிரி எழுதிட்டு மேலே மூணு புள்ளி வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது அது ஃப, ஃப, ச கிடையாது, ஃப. தாவும் சாவும் கலந்தா எப்படி இருக்கும்? நுனி நாக்கு, நாக்கை வெளியில் வச்சு மேல் புள்ளியை தொட்டு வெளியில் வரும். ஃப, ஃப. அப்போ அலீஃப், ப, த, ஃப. இது மூணும் ஒரு செட். இந்த மூணும், அந்த ப, த, ஃப மூணும் ஒரு செட். இப்போ அதுக்கு அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி போட்டு சி மாதிரி போடுறோம், நடுவில் ஒரு புள்ளி. இது ஜீம் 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 ஜீம். அந்த உதடு, ஐ மீன் நாக்கினுடைய நடு நாக்கிலிருந்து இது உச்சரிக்கப்படும் ஜீம். அதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த எழுத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி இது ஜீம் மாதிரியே எழுதியிருப்போம், ஆனால் இங்கே எந்த புள்ளியும் இருக்காது. இது வந்து ஹ ஹ தொண்டையிலிருந்து, நடு தொண்டையிலிருந்து அப்படியே அந்த ஓப்பனான ஒரு இடத்துல வரும். அதாவது நடு தொண்டையிலிருந்து இந்த இதை உச்சரிப்போம். நடு தொண்டையிலிருந்து வெற்றிடம் இருக்கு இல்லையா, வாய் வழியாக வெளியில் வரும். அந்த பாம்பினுடைய ஒரு சத்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஹ ஹ காற்று வெளியில் வரணும். ஹ ஹ. அதுவும் இந்த ஜீம் மாதிரியே இருக்கும். இந்த மூணும் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கும், நடுவில் புள்ளி இருக்கும். இதே மாதிரி அடுத்தது அதில் புள்ளியே இருக்காது, ஹ. அடுத்தது அதே மாதிரி எழுதி தலைக்கு அங்கே மேலே ஒன்று வச்சுருப்போம். இது வந்து எப்படின்னா இதுதான் முதல் ஹெவி லெட்டர், கனமான லெட்டர். இது வரைக்கும் நம்ம பார்த்த எழுத்துக்கள் எல்லாமே லைட் லெட்டர்ஸ். முதல் முறையாக இந்த ஹா, நம்ம உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கும் போது மேல் தொண்டை இருக்கு இல்லையா, தொண்டையிலே மேல் தொண்டை, நடு தொண்டை, அடி தொண்டைன்னு இருக்குது. அப்போ மேல் தொண்டை பகுதியிலிருந்து உயரமாக நிற்க வச்ச மாதிரி இந்த ஹா ஆ அப்படி அந்த சத்தம் வரணும். ஹா ஹா. நம்ம வந்து இந்த உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கும் போது ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த முதல் மேல் பகுதி, அங்கே தான் இந்த எழுத்து பிறந்து வருது. இது வந்து ஹா ஹா, இது வந்து ஹெவியாக வரணும். ஆன் நிற்கிற மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், ப த ஃப ஜீம் ஹ இப்படி தான் சொன்னேன். அப்படி வாயை சிரித்த மேனிக்க வச்சு வரும். இந்த எழுத்து அதிகாரமாக வர்ற மாதிரி ஹா ஹோ ஹோ அப்படி வரும். இந்த எழுத்து முதல் ஹெவி லெட்டர். இதில் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக எழுதலாம். இது மூணும் ஒரு செட். அதே மாதிரி இந்த ஜீம் ஹ ஹா இது மூணும் ஒரே மாதிரி இருக்கும் அமைப்பில். ஓகேவா? திரும்ப ஒரு தடவை இது வரைக்கும் சொல்கிறேன். அலிஃப் ப த, ச, ஜீம், ஹ, ஹோ, ஹோ, ஹோ. இதுதான் ஹெவி லெட்டர்.
இங்கே பாருங்களேன், இதுதான் முதல்ல அரபியில் வர்ற முதல் எழுத்து. இதுக்கு பேர் அலிஃப். இதை வந்து நாம் எல்லா எழுத்துக்களுக்கும் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் துணை எழுத்துக்களாக பயன்படுத்துகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ரெண்டாவது எழுத்து பா. இந்த பாக்கு மேலே பாருங்களேன், அந்த குட்டி எழுத்தில் இருக்குல்ல, அங்கே பாக்கு மேலே ஒரு எழுத்து நீட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பான்னு சொல்கிறது. அந்த துணைக்கால் சேர்ந்து பான்னு வருது. அந்த மேலே குட்டியாக இருக்குல்ல, அதுதான். இது மூணாவது எழுத்து தா, அதாவது பா மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வச்சிருக்கு. அதே போல் அங்கே மேலே இருக்க குட்டி எழுத்தை பாருங்களேன், நீட்டி இருக்குல்ல, அப்போ தான்னு சொல்கிறோம். இதை வந்து நான் எப்படி நினப்பு வச்சுப்பேன்னா THAன்னு நினப்பு வச்சுப்பேன். இங்கே பாருங்க, இது வந்து சா, சா மேலே மூணு புள்ளி வருதுல்ல, இதுலேயும் அந்த மேலே குட்டி எழுத்தில் பாருங்கள், இந்த சைடில் நீட்டி இருக்கும், அதுதான் துணைக்கால் நீட்டி இருக்கு. அப்போ சான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது அஞ்சாவது எழுத்து ஜீம் சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் பாருங்களேன், இதுக்கு மேலே குட்டி எழுத்தில் எழுதியிருக்குல்ல, இந்த ஹான்னு ஒன்று போட்டோம் இல்லையா, அல்ஹா அல்ஹம்துலில்லால அல்ஹான்னு போட்டோம் இல்லை, அந்த ஹா மாதிரி போட்டுட்டு கீழே புள்ளி வச்சிடணும், அவ்வளோதாங்க. வச்சாக்க இது ஜீ, ஜீம்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே குரானில் ஓதும்போது ஜீன்னு வரும், அவ்வளோதான். இதை பாருங்க, இது ஹா. இது வந்து நம்ம குரானில் அல்ஹம்துலில்லா அந்த ஹா படித்தோம்ல, ஹா, அந்த ஹா வந்து பாருங்களேன் இங்கே இப்படி இருக்கும். ஆனால் மேலே குட்டியாக இருக்கிறதுல பாருங்களேன் ஹா கரெக்டாக வரும். அதுக்கு துணைக்கால் வந்து வரும் பாருங்களேன். துணைக்கால் வந்துச்சுன்னா ஹான்னு சொல்லிட்டு சொல்லணும். இதை HAன்னு போட்டு வச்சுக்கிட்டா கரெக்டாக புரியும் நமக்கு. அதே போல் இந்த ஹா இருக்குல்ல மேலே குட்டியா, இந்த குட்டிக்கு கீழே ஒரு புள்ளி வச்சுட்டா ஜான்னு படிக்கிறோம். அதே குட்டி அந்த குட்டி எழுத்த ஹாக்கு கீழே புள்ளி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஹான்னு படிக்கிறோம். இவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா இந்த இப்போ சி மாதிரி போட்டிருக்குல்ல, இந்த மாதிரி நம்ம குரானில் முக்க வகத்தில் வராது. இதுக்கு பதிலாக அது குட்டி எழுத்துல தான் வரும். இதை பாருங்க, இது ஏழாவது எழுத்து. இந்த ஏழாவது எழுத்தில் ஹான்னு சொல்கிறோம். அந்த அடி தொண்டையிலேருந்து அதில் பாருங்களேன் மேலே புள்ளி வரும் பாருங்களேன். மேலே புள்ளி வந்துச்சுன்னா ஹா, அதுக்கு துணைக்காலோடு சேர்ந்து வரும்போது ஹான்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
அதனால் இன்னைக்கு பார்த்த அந்த 3 எழுத்தையும் பாருங்களேன். அல்ஹா, அல்ஹம்துலில்லால அல்ஹான்னு வர்ற அந்த ஹாக்கு மேலே புள்ளி வந்துச்சுன்னா ஹா சொல்லுறோம், கீழே புள்ளி வந்துச்சுன்னா ஜீன்னு சொல்லுறோம், அதே புள்ளி இல்லாமல் வந்துச்சுன்னா ஹான்னு சொல்கிறோம். அது எல்லாம் மேலே நீட்டி வந்துச்சுன்னா அப்போ ஹான்னு சொல்கிறோம், ஹான்னு சொல்கிறோம்,
அதே போல் ஜான்னு சொல்கிறோம்.
வாங்க இன்னைக்கு பாடத்தை குரான்ல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம். இது 2 கிளாஸ்லேயும் நம்ம பார்த்தது இதுதான். ஆக்கு மேலே கோடு இருக்கிறதுனால ஆ, எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால இல்லு, அல், ஹா, ஹாக்கு மேலே கோடு வர்றதுனால ஹா தான், அல் ஹா. எம்முக்கு மேலே கமா வர்றதுனால இம்மு, அல் ஹம்மு. இது து, தூக்கு மேலே கொக்கி வர்றதுனால தூ ஆகுது, அல்ஹம்து. இது எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லி, அல்ஹம்து லி. இங்கே டபுள் எழுத்து ஏன்னா டபிள்யூ வர்றதுனால இல் ப்ளஸ் ஆ லா, ஏன்னா மேலே இருக்க கோடு வந்துச்சுன்னா இழுக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லை, அப்போ இல் ப்ளஸ் லா, அல் ஹ இம், அல்ஹம் து லி இல் லா. இங்கே ஹாக்கு கீழே கோடு வர்றதுனால ஹி, அல்ஹம்துலில்லாஹி. ரா, ராக்கு மேலே கோடு வர்றதுனால ரா, இப். இங்கே டபிள்யூ வர்றதுனால இப் ப்ளஸ் பி, ரப்பி. இங்கே எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால ரப்பில். அப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பி இல் ரப்பில். ஐனுக்கு மேலே கோடு வர்றதுனால ஆ இழுக்கிறோம், அப்போ ஆ. லாக்கு மேலே கோடு வர்றதுனால லா, ஆல. எம்முக்கு கீழே கோடு வர்றதுனால மீ, ஆல மீ. இங்கே யாக்கு மேலே கமா வர்றதுனால இ, ஆல மீ. இங்கே முடிக்கிறதுனால எண்ணுக்கு மேலே நம்ம கமா போட்டுக்கிறோம், ஆலமீன்.
இங்கே எழுத்துக்கு மேலே எந்த குறியுமே வரலினா, மேலேயா இருக்கட்டும் கீழேயா இருக்கட்டும் வரலினா நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த எழுத்துக்கு உயிர் கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வந்துச்சுன்னா ரெண்டு எழுத்துக்கு மேலே எந்த குறியும் வராமல் டபிள்யூ எழுத்து அடுத்தது வந்துச்சுன்னா இதுக்கு பேர் சூரிய எழுத்துக்கள். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து அடிபட்டு போயிடும். அப்போ இங்கே எல்லாம் அடிபட்டு போயிடுது. அப்போ ஆக்கு உயிர் இருக்குது. அப்போ ஆ இர் ரா அர் ரா
ஹாக்கு மேலே புள்ளி இருக்கிறனால இஹ், அர் ரஹ், எம்முக்கு மேலே கோடு இருக்கிறனால இழுத்து சொல்லுறோம் அர் ரஹ்மா. எண்ணுக்கு கீழே கோடு இருக்கிறனால நீ ஆகுது. அப்ப அர் ரஹ்மானி. இங்க அந்த ரெண்டு எழுத்துக்கும் உயிர் கிடையாது. ஏன்னா இங்க வர்ற எழுத்து சூரிய எழுத்து கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் வர்றது மட்டும்தான். அதனால இங்க இருக்க அந்த ரெண்டு எழுத்துமே நம்ம விட்டுறோம், ஆவியும் எல்லையும் விட்டுறோம். அப்ப இங்க இர் பிளஸ் ரா, இர் ரா. அப்ப இங்க அர் ரா ஏக அர் ரஹ் மா நீ அர் ரஹ்மானீர் இர் ரா. ஹாக்கு கீழே கோடு இருக்கிறனால ரஹி. இங்கே யா, யாக்கு மேலே புள்ளி, அதாவது கமா வர்றதுனால ஈ ஆகுது. அப்போ அ அர் ரஹ்மானீர் ர ஹி முடியும் போது இம் ஆக்கிக்கிறோம். அதாவது எம்முக்கு மேலே கமா போட்டுக்கிறோம், ரஹீம் சொல்லிட்டு முடிச்சிடுறோம். இப்போ மூணாவது வரி. இந்த மூணாவது வரியில பாருங்களேன், மாக்கு மேலே ஒரு கோடு இருக்கு. நம்மளுக்கு இங்க ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் அலிஃப் வந்து துணைக்கால் தானே, ஏன் இந்த மாவுக்கு அந்த துணைக்காலை நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் வந்து இங்கே வித்தியாசம் இருக்கு. இந்த ஆ வந்து துணைக்காலாக வரும்போது எவ்வளோ நீட்டணும், அதே போல் இங்கே மேலே இப்படி வர்ற மாதிரி மானு இழுக்கிறோம் இல்லையா, இதுக்கு மேலே வர்ற இந்த கோட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் இழுக்கலாங்கிறத அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவும் நீட்டுதல் தான். இப்படி மாக்கு மேலே பாருங்களேன், எம்முக்கு மேலே நான் வந்து எம்முன்னு கணக்கு வச்சுப்பேன். இங்கிலீஷ் வார்த்தைங்களை எழுத்தை நான் போட்டு வச்சுப்பேன். அப்போ எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கு என்ன எழுத்து அங்கே போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ, மானு போட்டுக்கிட்டாலும் சரியே, இல்லை எம்முன்னு போட்டுக்கிட்டாலும் சரியே, உங்களுடைய விருப்பம் அது. ஓகேங்களா? உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எம்முன்னு போட்டுப்பேன். மாவை வந்து எம்முன்னு போட்டுப்பேன்னா அப்போ எம்முக்கு மேலே நீட்டி வர்றதுனால மா ஆகுது. அப்புறம் பக்கத்தில் எல் இருக்குது, அந்த ஒரு எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லீ ஆகுது. அப்போ மாலி மாலி. இது வந்து இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எல்லு பெரிய எல்லு மாதிரி வந்து நடுவில் ஒரு எஸ் மாதிரி வந்துச்சுன்னா கே கே, அதனால நான் கேன்னு போட்டு வச்சுப்பேன். இந்த கேக்கு கீழே கோடு வர்றதுனால கீ ஆகுது, அவ்வளவுதான். இதே மேலே கோடு வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ காவாகும். அதே கொக்கி மாதிரி வந்துருந்துச்சுன்னா கூ ஆகும். ஆனால் இங்கே இந்த காக்கு மேலே கீழே கீழே கோடு வர்றதுனால கீ ஆக்கிக்குது. அப்ப மா லி கி மாலிகி. அதே போல பாருங்களேன், இங்க கீழே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா யான்னு சொல்லணும்னு சொன்னேன், ஆமாங்களா? இங்க பாருங்க, யா ரெண்டு கோடு கீழே வந்துச்சு, மேலே கமா வந்ததுனால ஈ ஆச்சு. இங்க அதே ரெண்டு எழுத்து கீழே ரெண்டு புள்ளி கீழே வந்திருக்கு ஒரு எழுத்துக்கு கீழே. அப்ப இங்க பாருங்களேன், இது யா, அங்க மேல குறி வந்திருக்கனால இது யாவாய் ஆகுது. அப்ப யா மாலிகி யா. ஓகேவா? இந்த பக்கத்துல ஒரு குறி வருது இல்ல, அதாவது கமா குறியே கொஞ்சம் பெருசா வர்ற மாதிரி இருக்கா கமா குறி, இதுக்கு பேரு வந்து வா. வா நான் வந்து விஏன்னு போட்டு வச்சுப்பேன். நீங்க வா, தமிழ் எழுத்துல வான் இருக்குல்ல, வா இல்லாம வா போடுறோம்ல, அப்ப அந்த மாதிரி வான்னு போட்டு வச்சுக்கோங்க பாருங்களேன். இப்ப வாக்கு மேல புள்ளி வருது, அதாவது கமாக்குறி மட்டும் வருது, அப்ப இவ்வாகுது. கீழே வந்துச்சுன்னா வி ஆகும். அதே கேள்வி இது ஒரு குறி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஊ ஆயிடும். ஆனா இங்க கமா வர்றதுனால இவ்வாயிடுச்சு. அப்ப பாருங்களேன், மா லி கி மாலிகி யா யோ இவ் யோ. இங்க எம் நம்ம சொன்ன மாதிரியே மா எம் இல்ல, எம்முக்கு கீழே குறி வர்றதுனால மீ ஆயிடுச்சு. அப்ப மா லி கி யௌ யா இவ் யோ மீ மீ. இது வந்து தாலு டி மாதிரி போட்டு வச்சுப்பேன், டி டின்னு போட்டுப்பேன், டிஹெச்ன்னு போட்டுப்பேன், தால். இப்போ இந்த டி என்ன ஆகுதுன்னா இங்கே டபுள்யூவும் வந்திருக்கு. அப்போ டபுள் எழுத்து நம்ம சேர்க்கணும் இல்லை, அப்போ டபுள் எழுத்து சேர்த்தணும்னா இத் ப்ளஸ் தி ஆகுது, இத் ப்ளஸ் தி. அப்போ பாருங்களேன், மா லி கி யோ மித் தி யோ மித்தி. இங்கே ரெண்டு புள்ளி கீழே வருது, அப்ப யா, இதுக்கு மேலே கமா வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அப்ப மா லி கி மாலிகி யா இவ் யவ் மீ யௌமி இத் தி. இங்க ஈல யௌமதி. இங்க முடிக்கும் போது எண்ணுக்கு மேல ஒரு கமா போட்டுக்கிறோம். அப்ப யௌமித்தீன். மா லி கி மாலிகி யா இவ் யவ் மித் மீ இத் தி இன் யௌமித்தீன்.
இப்போ இந்த மூணு வரியை நம்ம படிச்சிட்டோம் பாருங்களேன். இப்போ இந்த ஒரு வரியிலேயே பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18, 18 எழுத்து இருக்குங்க. இந்த ஒரு வரியிலேயே 18 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இதுலேயே 18 எழுத்து இருக்கு. இந்த 18 எழுத்தையும் ஒரு எழுத்துக்கு 10 மடங்கு நன்மை உண்டுன்னு சொன்னா பார்த்துக்கோங்க. அப்ப 180 நன்மைகள் அடங்கியிருக்கு இந்த ஒரு வரியிலேயே. இன்னைக்கு நாம 3 வரிகளை நம்ம முடிச்சிருக்கோம். அப்ப பார்த்துக்குங்களேன், நம்மளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச எழுத்துக்கள் இந்த 3 வரியிலேயே இருக்கு பாருங்களேன். இந்த 3 வரியுமே நீங்க அடுத்தடுத்து நீங்க ஓதிக்கிட்டு இருந்தா கூட போதும். கை விரலை வச்சு காட்டி காட்டி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். அல்லாஹ் அடுத்த வரிகளை ஓதுவதற்கு அவன் நமக்கு எல்லா கருணையும் நம்மளுக்கு காட்டுவான், கொடுப்பான். அதற்கான வழிமுறைகளையும் நமக்கு காட்டி கொடுப்பான் என நான் நம்புகின்றேன். நீங்களும் நம்பினால் அதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த ரமதானுக்குள்ள நாம குரானை ஓதி முடிப்போம் என்று. சதக்கல்லாவுல் அதீம். அடுத்த பாடத்துடன் மிக விரைவில் சந்திப்போம்.